ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யா ஷபாப், வாலிபர்களை கேளுங்கள், இரண்டு உதடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நாவையும் இரண்டு தொடைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் பாதுகாப்பதற்கு ஹலாலான முறையில் பயன்படுத்துவதற்கு யார் எனக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்திற்கான வாக்குறுதியை நான் அளிக்கிறேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அழகான வார்த்தையில் சொல்லுவார்கள், யார் பாவம் செய்யும் போது அல்லாஹ்வை பயப்படவில்லையோ நாளை மறுமையில் அவனை தண்டிக்கும் போதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெட்கமடைவதில்லை. பாவம் செய்யும் போது யார் வெட்கத்தை அல்லாஹ்வோடு கடைபிடிக்கவில்லையோ அவரை தண்டிக்கும் தண்டிக்கும் போதும் நாளை மறுமையில் அல்லாஹ் வெட்கத்தை கடைபிடிப்பதில்லை. யார் பாவம் செய்யும் போது அல்லாஹ்வோடு வெட்க குணத்திலே நடந்து கொள்வானோ நாளை மறுமையிலும் அல்லாஹ் அதே குணத்தோடு நன்மைகளை கொடுக்கும் போதும்.